நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கங்கள். மற்றும் ஒரு சங்க பலகையின் ஒரு அங்கமாகிய சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வழமையாகவே எங்களுடைய சந்திப்பு பகுதியின் வாயிலாக எங்களுடைய பிரதேசத்திலே இருக்கின்ற பல எழுத்தாளர்களை உங்களிடத்தை அறிமுகப்படுத்தி வைப்பதும், அது மாத்திரமல்லாமல் அவர்கள் சார்ந்த சிறியதொரு நேர்காணல் பகுதியாகவும் தான் இப்பகுதி அமைந்து வருகின்றது. அந்த வகையில் இன்றைய நாளிலும் எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக ஆசிரியரும் எழுத்தாளரும் ஆகிய சமரபாகு சீனா உதயகுமார் அவர்கள் தான் இன்றைய நாள் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சியின் வாயிலாக உள்ளிருத்துக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்திலே வந்து எங்களுடைய அழைப்பினை ஏற்று வருகை தந்தமைக்கு முதலில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி சார். அதே நேரத்தில் வந்து இன்றைய நாட்கள்ல வந்து உங்களுடைய இந்த வாழ்க்கை எவ்வாறாக போய்கொண்டிருக்கின்றது?
இன்றைய வாழ்க்கை எடுத்துள்ளைகள் சாதாரணமாக மற்றவர்களுடைய வாழ்க்கை எப்படி நகர்கின்றதோ, ஆனால் இந்த இந்த அனுராவினுடைய ஆட்சிக்கு பிறகு நாங்கள் கொஞ்சம் ஓரளவு நம்பிக்கையோடு இருக்கிற மாதிரி தான் மக்களும் நம்புகின்றார்கள். மக்களுடைய மற்றவர்களுடைய வாழ்க்கை எப்படி நகர்கிறதோ அப்படி ஒரு வாழ்க்கை சாதாரணமாகவே நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இனி எல்லோருக்கும் நல்ல காலம் பிறக்கும் என்ற ஒரு நம்பிக்கை எல்லோருக்கும், சின்னவர்களிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் ஒன்று பிறந்திருக்கின்றது. காலம் பார்ப்போம், காலம்தான் அதற்கான பதிலை சொல்லும் என்று நான் நினைக்கின்றேன்.
நிச்சயமாக சார், நீங்க கூறினது போல வந்து காலம்தான் எல்லாத்துக்குமான ஒரு வழிகாட்டியாக இருக்கும். அதே நேரத்தில் நான் அறிமுகப்படுத்தின உங்களை ஒரு விடயம், நீங்கள் ஆசிரியராக இருக்கின்றீர்கள், அதே நேரத்தில் வந்து எழுத்துத்துறையின் பாலும் வந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆசிரியராக இருந்து எழுத்துத்துறையிலுக்கும் வந்து நேரம் செலவிடுவது என்பது ஒரு கடினமான விடயம். அவ்வாறு இருக்கையில் வந்து இந்த எழுத்துத்துறையின் பால் உங்களுக்கு ஒரு ஆர்வம் எவ்வாறாக வந்தது, எப்பொழுதிலிருந்து வந்தது?
உண்மையிலே எல்லோருமே நான் ஒரு நேர்காணலுக்கு செல்லுகின்ற போது இந்த மாதிரியான கேள்வியை கேட்பார்கள். எங்களுடைய ஊரிலே பாரதிய சனசமூக நிலையம் என்று ஒரு நிலையம் இருக்கின்றது. அந்த நிலையம் வந்து ஒரு நீண்ட கால பாரம்பரியத்தை கொண்டது. 84, 85, 86 காலங்களிலே அன்றைய இளைஞர்கள் வந்து சஞ்சிகை இதயொலி என்கின்ற ஒரு சஞ்சிகை அவர்கள் வெளியீடு செய்தார்கள். அது ஒரு கையெழுத்து சஞ்சிகை. அந்த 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 இதழினுடைய ஆசிரியராக திருப்பதி சுபாகரனும் அதனுடைய துணை ஆசிரியராக வீரப்பிள்ளை வீரகுமார் அவர்களும் இருந்தார்கள். அப்போ எனக்கு சரியாக 11 வயது என்று நினைக்கின்றேன். ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் அந்த கையெழுத்து சஞ்சிகையை வெளியிடுகின்ற போது அதற்கு ஒரு விமர்சகர் வந்து அந்த மேடையில் பேசுகின்ற போது கவிஞர்கள் எழுத்தாளர்களுடைய கதைகளை சொல்லி கவிதைகளை சொல்லி அவர்கள் புலகாங்கிதம் அடைகின்ற போது எனக்கும் ஒரு ஆர்வம் வந்தது. என்னுடைய கவிதை அதில் வரவேணும் என்றதுக்காக நான் சில கவிதைகள், விடுகதைகள், அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரியான சில படைப்புகளை செய்கின்ற போது அந்த இதழினுடைய ஆசிரியர்கள் அந்த சுபாகரன், வீரகுமார் இவர்கள் இருவரும் தான் நான் நினைக்கிறேன் எனக்கு அந்த ஒரு ஆரம்ப அடி கர்த்தாக்களாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அந்த உந்துதல் என்னுடைய ஆக்கம் அந்த இதில் வந்த பிறகு விமர்சனத்துக்கு உட்படுத்தப்பட்ட போது எனக்கு நிறைய படைப்புகள் படைக்க வேணும் என்றும் நான் நிறைய புத்தகங்களை வாசிக்க வேணும் என்ற ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது. ஆரம்பத்தில் சின்ன வயதிலேயே நான் ஒரு நீண்ட வாசிப்புக்கு உரியாள். உதாரணமாக வல்வெட்டத்துறையிலே இருக்கின்ற கணபதி படிப்பகம், வல்வெட்டியிலே இருக்கின்ற சனசமூக நிலையம், அங்கெல்லாம் இந்திய புத்தகங்கள் வந்து நிறைய இருக்கும். பள்ளிக்கூட லீவு காலங்களிலே நான் விடிய அங்கே சென்றால் அந்த புத்தகங்களை நான் வாசிப்பேன். சில நேரம் மத்தியான சாப்பாடு கூட நான் சாப்பிடாமலே அதிலேயே நான் அந்த என்னை மறந்து அந்த புத்தகங்கள் வாசிக்கிறது எனக்கு ஒரு விருப்பமாக சின்ன வயதிலிருந்து எனக்கு அது இருக்கின்றது. ஆனால் நான் ஒரு எழுத்தாளனாக வர வேணும், கவிஞனாக வர வேணும் என்று நான் வாசிக்கவில்லை. ஆனால் காலத்தின் ஒரு ஓட்டத்தில் தான் நான் எழுத வேணும், இது எழுத்து மூலம் கொண்டு வந்தால் என்ன என்ற ஒரு எனக்கு ஒரு விருப்பம் வந்தது. நான் நினைக்கிற மாதிரி என்கிட்ட ஈழத்தில் இருக்கிற இலக்கிய வடிவங்கள் என்னென்ன இருக்கின்றதோ அத்தனை வடிவங்களிலும் நான் எல்லா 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 வகை இலக்கியங்களையும் படைத்திருக்கின்றேன் என்றுதான் நான் சொல்லுவேன். ஓரளவு படைத்திருக்கின்றேன். அது நல்ல இலக்கியமா அல்ல நல்ல இலக்கியம் இல்லையான்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் மக்களுக்கு என்ன கருத்தை சொல்ல வேணுமோ அந்த கருத்துக்களை நான் சொல்லியிருக்கின்றேன் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இல்லை இருக்கின்றது. இனி வாசகர்கள் தான் அதை சொல்லுவார்கள். சிலர் சொல்லுவார்கள் நல்ல கவிதைகள் என்று சொல்லி, நல்ல சிறுகதைகள் என்று சொல்லி சொல்லுவார்கள். அது எங்களுக்கு ஒரு ஒரு உந்துதலாக இருக்கும். எங்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்வதற்கு ஒரு உந்துதலாக இருக்கும். அவ்வளவுதான்.
நிச்சயமாக சார். அதே நேரத்தில் பார்த்தோமானால் உங்களுடைய இவ்வளவு கால பயணத்தில் வந்து 14 நூல்களை வந்து வெளியிட்டிருக்கின்றீர்கள். இன்னும் ஒரு 10 நூல்கள் வெளியிடுவதற்கு வந்து ஆரம்ப நிலையில் வந்து இருக்கின்றது. அதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பயணம். ஒரு நூல் அல்லது போனால் 2 நூலை வெளியிடுவது என்பதை வந்து ஒரு கடினமான விடயம். அதிலும் நீங்கள் இப்ப கூறினது போல வந்து இலக்கிய வடிவத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பகுதிகளிலேயுமே வந்து நீங்கள் நூல்கள் வெளியிட்டிருக்கின்றீர்கள். சிறுகதை தொகுப்பு, கவிதை தொகுப்பு, கதை, மற்றது போனால் நாவல், இவ்வாறாக வந்து பல இலக்கியங்களை வந்து வடித்து கொடுத்திருக்கின்றீர்கள். ஆசிரியர் துறையிலும் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கின்றீர்கள். இந்த நேரத்தை எவ்வாறாக நீங்கள் முகாமைத்துவம் படுத்துகிறீர்கள்?
உண்மையில சொல்லுவார்கள், முயற்சி தான் முக்கியமான காரணம். நாங்கள் ஒரு வயதுக்கு பிறகு நான் ஒரு புத்தகங்கள் வாசிக்க தொடங்குகின்ற போது, இப்போ நான் படிப்பிக்க போகின்ற போது கூட நான் ஒரு 32 வருட என்னுடைய ஆசிரியர் அனுபவத்தில் நான் சொல்லுகின்றேன்.
நான் இப்பொழுதும் வந்து நான் நாளைக்கு என்ன கணக்கை செய்ய போகிறேன், படிப்பிக்க போகிறேன்னு சொல்லி நான் ப்ரிப்பேர் பண்ணி தான் போவேன். நான் அந்த அதால் நான் வந்து எப்போ நான் அந்த வகுப்பில் வந்து அந்த அது தொடர்பாக ஏதோ ஒரு விளக்கத்தை கேட்கின்ற பொழுது நான் அவர்களுக்கு ஒரு சரியான ஒரு விளக்கத்தை கொடுப்பவனாக தான் இருக்கிறேன். மாணவர்கள் விரும்பக்கூடிய மாதிரியும் இருக்கின்றார்கள். இப்போ இந்தியாவுக்கும் எங்களுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் என்னென்று சொன்னால், அங்கே வந்து எழுதுவது என்பது ஒரு தொழில். அதனால் அவர்கள் அதை படைத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால தான் அவர்கள் உலகம் போற்றுகின்ற எழுத்தாளர்களாக இருக்கின்றார்கள். எங்களுக்கு இது தொழில் அல்ல. இது எங்களுக்கு தொழில் வந்து ஆசிரியர் தொழில். சிலர் அலுவலகத்தில் பணிபுரிவார்கள். ஆகவே நாங்கள் அந்த பாடப்பரப்போட வந்து நாங்கள் இந்த விடயங்களை நாங்கள் படைப்பது என்பது உண்மையிலே கடினமான விடயம்தான். இதை நாங்கள் ஒரு வெளியீடு செய்வது என்பது அது மிகப்பெரிய மூலதன பிரச்சனைகள் அங்கே இருக்கின்றது. நிச்சயமாக நாங்கள் புத்தகம் வெளியிடுவதால் ஈழத்தில் உள்ளவர்கள் வந்து இதில் லாபம் அடைகின்றார்கள் என்றால் எவருமே இருக்க முடியாதுன்னு நான் சொல்லுவேன்.
கட்டாயம் இந்த கருத்து வந்து கூறியாக வேண்டும். ஏன்னா பலரும் எங்களுக்கு முதலே நேர்காணல் செய்த பலருமே வந்து இந்த விடயத்தை கூறியிருக்கின்றார்கள். ஏனென்றால் நூல்களை வெளியிடுபவர்களுக்கு முதலீடு என்பது முக்கியமான ஒரு விடயமாக இருக்கும் என்று, அது ஒரு மிக பிரச்சனைக்குரிய விடயமாக இருக்கின்றதா ஈழத்து இலக்கிய துறையில்?
நிச்சயமாக இருக்கின்றது. இப்போ இந்தியா பொறுத்த மட்டும் என்ன இருக்கிறேன்னு சொன்னால், இங்கே புத்தகங்களை வெளியீடு செய்கிற பதிப்பகங்கள் என்ன செய்கிற ஒன்று ரெண்டு நிறுவனங்களை தவிர இந்தியாவில் இருக்கின்ற ஒரு வெளியீட்டு தத்துவம் என்ன இருக்கிறார், அவர்கள் ஒரு பாரம்பரியமாக வைத்திருக்கிறார்கள் என்றால், அவர்கள் ஒரு 500 புத்தகத்தை அடிக்கின்ற பொழுது அதில் 100 புத்தகங்களை அந்த புத்தகம் எழுதுகிற அந்த ஆசிரியருக்கு இனாமாக கொடுப்பார்கள். அப்ப அதுக்கு அங்கால் அவர் புத்தகம் என்றா இருந்தால் அந்த புத்தகத்தை அடிக்கப்பட்ட விலையிலிருந்து 40% கழிவுடன் கொள்வன செய்ய வேண்டும். அது நான் நினைக்கிறேன் ரொம்ப பரவாயில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் எங்களிடம் இருக்கிற பெரும்பாலான பதிப்பகங்கள் என்ன செய்கின்றன என்று சொன்னால், முழு பணத்தையும் எழுத்தாளரிடமிருந்து பெற்றுவிட்டு தங்களுடைய பதிப்பகத்தை போட்டுதான். அது உண்மையிலே ஒரு தர்மம் அல்ல, அது ஒரு வெளியீட்டு தர்மம் அல்ல. அப்படி இருக்கக்கூடாது, அந்த இது மாற வேணும் ரெண்டதான். அதே நேரத்தில் இன்னும் ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால், இங்கே இருக்கிற சில வர்த்தக நிறுவனங்கள் தங்களுடைய வர்த்தக நிறுவனங்களுக்கான ஒரு அடையாளமாகவும் வந்து சில பலருடைய எழுத்துக்களை வந்து வெளியீடாக செய்தால் கூட அவர்கள் சில நேரங்களில் இந்த டேக்ஸில இருந்து தப்பலாம். இப்போ நான் இந்த புத்தக வெளியீட்டுக்காக நான் இவ்வளவு காசை நான் செலவு செய்திருக்கின்றேன், அந்த மாதிரியான செயல்பாடெல்லாம் இருக்க இங்கே பலர் வர்த்தகர்கள் தெரியாது. அது அந்த விஷயமான தெரியும். இப்போ குறும்படம் எடுக்கிறவர்கள் தான் இந்த வர்த்தகர்கள் அப்படியான உதவிகள் செய்யலாம். நான் இப்படி ஒரு குறும்படத்தை தயாரித்திருக்கின்றேன், இவ்வளவு நட்டம் அடைந்திருக்கின்றேன், அல்ல செலவு செய்திருக்கின்றேன் என்று சொல்லுகின்ற பொழுது அவர்கள் அந்த தங்களுடைய வருமான வரியிலிருந்து விலக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் எல்லாம் இருக்குது. அதுக்கு பலருக்கு தெரியாது. இப்படி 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 எங்கிட்ட இதில் நாங்கள் மேம்படுத்தக்கூடிய இதுக்கு யார் செய்யணும் என்றால் இந்த கலைத்துறையிலே இருக்கின்றவர்கள் செய்ய வேண்டும். இப்போ உதாரணத்தை பார்க்க போனால், நான் எந்த ஒரு விடயத்தை நான் ஒரு எழுத்தாளர் வகையில் சில விடயங்களை நீங்கள் எனக்கு வெளிப்படையாக தர வேணும். இப்போ விடுதலை புலிகள் இருந்த காலத்திலே விடுதலை புலிகள் கலை பண்பாட்டு கழகம் ஒன்று இருந்த ஒரு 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 மன்றம், ஒரு நிறுவனம் இருந்தது. அந்த விடுதலை புலிகள் கலை பண்பாட்டு கழகம் செய்த எந்த ஒரு இலக்கிய பணியையும் எந்த ஒரு அதாவது கலை கலாச்சார பண்பாடு எந்த நிகழ்ச்சியிலும் வந்து இன்று இருக்கின்ற எந்த நிறுவனங்களும் செய்யவில்லை என்று நான் சொல்லுவேன். அதே அவர்கள் அன்று அப்படி செய்தார்கள். இப்போ ஒரு நல்ல பாடலாசிரியர்னு சொன்னால் நிறைய பாடலாசிரியர்கள், போராளிகள் இருந்த எழுத்தாளர்கள் வந்தார்கள், கவிஞர்கள் வந்தார்கள், பாடகர்கள் வந்தார்கள், இசையமைப்பாளர்கள் வந்தார்கள். அதே நேரத்தில் இந்த 2009க்கு முதல் எங்களுடைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே வந்து பல்கலைக்கழகத்துக்கு படிக்க செல்கின்றவர்கள் அவர்களுடைய தங்களுடைய இடைப்பாட விதான செயற்பாடாக வந்து தங்களை விருப்பமான துறைகளில் ஈடுபடலாம். என்னுடைய நண்பர்கள் எல்லாம் இசை கச்சேரியிலே பாடகராக, அறிவிப்பாளராக, இசை கருவிகளை வாசிக்கின்ற நிபுணத்துவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அப்ப அவர்கள் படிப்புக்கு அங்கால இன்னும் ஒரு துறையை அவர்களுக்கு பெற்று வளர்க்கின்ற தன்மை வந்து பல்கலைக்கழகங்கள் இருந்தது, அந்த காலங்களில் இருந்தது, இன்று இல்லை. இவ்வாறான இதுகள் வந்து அந்த நிறுவனங்கள்லாம் தங்களுடைய கலை ஒரு ஃபார்மாலிட்டிக்காக கலை பண்பாட்டு விழா, மாவட்ட கலாச்சார விழா, அதெல்லாம் ஒரு அவர்கள் அந்த ஷெடியூலின் படி தான் செய்கிறார்களே தவிர உண்மையிலே ஒரு உணர்வுபூர்வமாக செய்யணும் இல்லை. இப்போ எங்கள் விடுதலை புலிகளில் கலை பண்பாட்டு கழகம் இருந்தபடியே தான் சாந்தன் என்பவர் உலகம் அறிந்த ஒரு பாடகராக இருக்கிறார், சுகுமார் என்பவர் பாடகராக இருக்கின்றார், புதுவைரத்தினதுரை என்பவர், காசியானந்தன் போன்றவர்கள் வந்து போற்றப்படுகின்றார்கள். அப்ப அதற்குரிய வளங்களை செய்பவர்கள் அந்த அந்த பணியினை அவர்கள் சரியாக செய்ய வேணும். ஆனால் அவர்கள் வந்து ஒரு கடமைக்காக செய்கின்றார்களே தவிர யாருமே பூரணமான இதோட செய்வார்கள். என்னுடைய படித்த மாணவர்கள் ஃபைன் ஆர்ட்ஸில் படித்திருக்கிறார்கள், நல்லா படம் வரைவார்கள், நல்லா பாடுவார்கள். அந்த துறையில் சேர்ந்தவர்கள் பார்த்தால் பிரதேச செயலங்களிலே சாதாரணமான ஒரு ஒரு பணியாளராக இருக்கிறார்கள். அவருடைய அந்த இது தொடர்பில்லை. ஒரு இசையை படித்தவன், வரைதலை படித்தவன், ஓவியத்தை படித்தவன் போய் அங்கே அலுவலகத்தில் போய் இருந்துட்டு வாரன்னா அந்த படிப்புக்கும் அந்த வேலைக்கும் தொடர்பில்லாத ஒரு தன்மை அங்கே காணப்படுகின்றது. இதை மாற்ற வேண்டும், இதை வித்தியாசமான ஒரு முறையிலே நாங்கள் கொண்டு வரணும். ஆனால் இன்றைய இந்த புதிய அரசாங்கம் அதற்கான அந்த இதோட செய்யும் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. நிச்சயமாக அது ஒரு பெரிய ஒரு மாற்றம் கொண்டு வரும். நாங்கள் குறைந்தது ஒரு 3-4 ஆண்டுகள் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். நிறைய வித்தியாசங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
நிச்சயமாகத்தான் சார். இப்ப நீங்க இந்த ஒரு ஆதங்கத்தில் கூறின பல விடயங்களையும் வந்து எங்களுடைய நேயர்கள் எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் நீங்கள் கூறினதுமே ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு தான். வர்த்தகர்களுக்கு அப்படி அவ்வாறான ஒரு யோசனை இருந்தால் வந்து இலக்கியத்துறை சார்ந்து இருப்பவர்களுக்கும் அதே நேரத்தில் வந்து கலை உலகு, நீங்கள் கூறினது போல சினிமா துறை உலகமே வந்து இன்றைய காலத்தில் வந்து தயாரிப்பாளர்கள் இல்லாமல் பலருமே வந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்குமே வந்து ஒரு சிறந்த ஒரு தளமாக அமைந்து கொள்ளும். எனவே இந்த கருத்துக்களை வந்து பார்த்து கொண்டிருக்கின்ற நீங்களுமே வந்து கேட்டு இது கேட்டால் போல வந்து எதிர்வரும் காலத்திலும் வந்து எங்களுடைய இந்த கலைத்துறையையும் இலக்கியத்துறையையும் வந்து வளர்த்து கொள்ளுங்கள் என்றும் இந்த நிகழ்ச்சியின் சார்பிலே நாங்களும் கேட்டுக்கொள்கின்றோம். அதே நேரத்தில் சார் வந்து இவ்வளவு காலமும் உங்களுக்கு இந்த இலக்கியத்துறை சார்ந்து பயணிப்பதற்கு உந்து சக்தியாக இருந்தவர்கள் பற்றி கூறிக்கொள்ளுங்கள்.
என்னை பொறுத்தமட்டில் எழுத்துக்கு பின்னால் ஒரு ஆள் இருப்பாருன்னு சொல்லுவார்கள். நான் வந்து இயல்பாகவே வாசிப்பு பழக்க முடியவன். ஆரம்ப வகுப்பிலே எங்களுக்கு மலை டீச்சர் என்ற ஒரு ஆள் இருந்தது, சுபாகரன் என்று சொன்ன அவருடைய அம்மா. அவர் வந்து எங்களுக்கு கதை சொல்லுவார்.
இப்போ கதை சொல்லி பாடம் சொல்லுகிற முறை வந்து இப்போது ஆசிரியர்களிடம் இல்லை, பெரும்பாலானவர்களிடம் இல்லை. ஆனால் என்னிடம் வந்து நான் இப்போ கணித பாடம் படிப்பிக்கிறேன்னு சொன்னால் நான் கதை சொல்லி சில நகைச்சுவையான கதைகள் வேறு வேறு கதைகளை சொல்லிவிட்டு படிக்கின்ற பொழுது பிள்ளைகள் அதை விரும்புகின்றார்கள். ஆனால் இந்த மாதிரி மரபு பெரும்பாலானவர்களிடம் இல்லை. இப்போ நான் இப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறந்த பெரும்பாலான ஆசிரியர்கள் எழுத்தை கூட கரம்பலைகளை எழுத்தை எழுதுகின்றது கூட அவர்கள் ஒரு முறை தவறி எழுதுகின்றார்கள். இந்த எழுத்து முறையில் நிறைய பேர் ஈனாம் எல்லாம் தவறாக எழுதுகின்றார்கள். லானாவும் லூனாவும் வித்தியாசம் தெரியா இருக்கின்றது. அப்ப அடுத்த சந்ததி அந்த மாதிரியான ஒரு தவறை தான் அங்கே செய்ய போகின்றது. அப்ப காலங்காலமாக நாங்கள் சொல்லுவார்கள், டார்வின் இருக்கிறார், கூர்ப்பு கொள்கையின் தந்தை சொல்லப்பட்ட டார்வின் சொல்லுகின்றார், இந்த பூமியிலே 2000க்கும் மேற்பட்ட தேனி இனங்கள் வாழுகின்றன. தேனி இனங்கள் வாழுகின்றன. இந்த தேனி இனங்கள் எப்போது அழிந்து விடுகின்றனவோ அதற்கு பிறகு இந்த பூமியில எந்த உயிருமே வாழக்கூடிய தகுதியற்று போகின்றது, பூமி அழிந்து விடும் என்று சொல்லுகின்றார்கள். அப்ப எங்களுடைய பண்பாடு, எங்களுடைய கலாச்சாரங்கள் அழியணும் என்று சொன்னால் எங்களுடைய மொழி, எங்களுடைய தமிழ் மொழி அழிகின்ற போது நாங்கள் எங்களுடைய பண்பாடு, எங்களுடைய கலாச்சாரம், தமிழ் இனமே அழிந்து விடக்கூடிய ஒரு தன்மை இருக்கின்றது. இப்போ பாருங்க, நான் சிங்கள நண்பர்களோடு நான் இருக்கின்றது, அவர்கள் யாராக இருந்தாலும் யாருமே ஆங்கில மொழியில கையெழுத்து வைக்க மாட்டார்கள். தமிழ்நாட்டில் இருக்கின்றார்கள், அவர்கள் எல்லாருமே ஆங்கிலத்தில் தான் தமிழர்கள் வைப்பார்கள். இலங்கையிலேயும் பெரும்பாலான தமிழர்கள் ஆங்கிலத்திலும் வைப்பார்கள். அது ஒரு நாகரிகமாக பார்க்கின்றார்கள். ஆங்கிலம் என்பது அறிவு கிடையாது, அது ஒரு கெட்டித்தனம் என்ன நாங்கள் சொல்லுவோம். இப்போ எனக்கு சிங்களம் தெரியும், ஆங்கிலம் தெரியும், என்றாக்க நான் அறிவானவர் கிடையாது. அப்படி பார்க்க போனால் சிங்களவர் எல்லாருமே அறிவானவர்கள் என்று வந்துவிடும். அப்போ இந்த பிரச்சனை ஒன்றும் வந்துடாது. ஆங்கிலம் தெரிந்தவர்கள் அறிவானவர்கள் என்று சொன்னால் உலகத்தில் எந்த ஒரு யுத்தமே நடந்துடாது. அது சிந்தனை என்பதுதான் அங்கே முக்கியம். அப்போ எங்களுடைய மொழி எப்ப அழிகின்றதோ அப்பொழுது எங்களுடைய இனம் அழிந்துவிடும். இப்படி ஒரு இனம் இருந்தது. இப்போ உதாரணத்துக்கு பார்க்க போனால் யாழ்ப்பாணத்திலும் பெரும்பாலானவர்கள் வந்து இஸ் சேர்த்துக்கிற ஒரு பேரை தான் அங்கே சூட்டுகின்றார்கள். நான் நினைக்கிறேன் இன்னொரு 10-15 வருடத்துக்கு பிறகு அங்கே ஆய்வு செய்கின்ற போது யாழ்ப்பாணத்திலே தமிழர்கள் வாழ்ந்தார்களா என்ற ஒரு தன்மை, இந்த பேரை வைத்து ஆய்வு செய்கின்ற பொழுது யாழ்ப்பாணத்தில் தமிழர்கள் இருந்தார்களா என்ற ஒரு தன்மை இருக்கின்றது. இப்போதைய ஜெனரேஷனும் வந்து என்ன செய்கிறார்கள், பெரும்பாலும் ஆங்கில சொற்களை கலந்து தான் அவர்கள் பேசுகின்றார்கள். நான் ஆங்கிலம் பேசுவது தவறுன்னு நான் சொல்லவில்லை. இப்போ தவறாக நீங்கள் நான் சொல்லுவது என்றால் ஆங்கிலம் முக்கியம், சிங்களம் முக்கியம், இன்னொரு மொழி முக்கியம். அது ஒரு பலம். ஒரு மனிதனுக்கு இன்னொரு மொழி தெரிந்திருப்பது என்பது பலம். ஆனால் எங்கட மொழியை மறந்து நாங்கள் போகக்கூடாது. அடிப்படையாக நாங்கள் அந்த கையெழுத்திலேயாவது நாங்கள் எங்களோட விடயங்களை நாங்கள் தொடங்க கையெழுத்திலேயாவது தமிழில் நாங்கள் வைத்து பழக வேணுமா பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும்.
நிச்சயம் சார். அது எங்களுடைய ஆரம்பத்தை வந்து நாங்கள் ஒரு இனிய ஒரு புதிதான ஒரு ஆரம்பமாக ஆரம்பிக்கலாம் என்றதையும் வந்து இந்த நிகழ்ச்சியின் சார்பில் எங்களுடைய பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்களுக்குமே வந்து கூறிக்கொள்கின்றோம். நன்றி சார். இன்றைய நாளிலும் எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக கலந்து கொண்டு பல விடயங்கள் எங்களுக்காகவும் எங்களுடைய நேயர்களுக்காகவும் கூறியிருந்தீர்கள். தொடர்ந்தும் நாங்கள் அடுத்த வாரம் உரையாடிக் கொள்ளலாம். இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டமைக்கும் வந்து நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி சார்.
நன்றி. இந்த இப்படியான நிகழ்வுக்கு சந்தர்ப்பம் தந்த இன்றைய இந்த நிகழ்வு சந்தர்ப்பம் தந்த DANTV குழுமத்துக்கும் மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நல்லது நேர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோகிணி அருந்தவ செல்வம். நன்றி நேர்களே.